வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகாளய அமாவாசை திதி கொடுக்க வேண்டிய உகந்த நேரம் பத்தி பார்க்க போறோங்க. கூடவே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டை விட்டு போகாம நம்ம கூடவே இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம். உப்பை வைத்து அமாவாசை அன்று செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. அந்த பரிகாரத்துல உங்க கையால நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தானத்தை, ஒரு சிறிய தானம்ங்க, இந்த தானத்தை செய்தாலே போதும், மகாலட்சுமி ஆயுசுக்கும் நம்ம வீட்டிலேயே தங்கிடுவா. அந்த ஒரு அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையே பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இது இரண்டையும் பார்க்கலாம். தெளிவா பார்த்துட்டு அந்த பரிகாரத்தை அன்றைய தினம் கட்டாயம் செய்யுங்க. பணவரவு அதிகம் வேணும் அப்படின்றவங்க கட்டாயம் அந்த நாளை தவற விடாம இந்த மகாலய அமாவாசையில உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. வாங்க, பரிகாரத்தை எந்த முறைப்படி செய்யணும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசையும் புரட்டாசி மாதத்துல வருகின்ற மகாலய அமாவாசையும் தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் ரொம்பவே பிரசித்தி பெற்றவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வழக்கமா ஒரு அமாவாசைகள்ல நம்மளால முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாலோ, கொடுக்க தவறிட்டோம் அப்படின்னாலோ, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினங்கள்ல தர்ப்பணம் கொடுத்தாலே ஆண்டு முழுவதும் அமாவாசை திதியில முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்றது ஐதீகம் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்குங்க. இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலயபக்ஷ அமாவாசை வருது. அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. இதுல பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னா எள்ளும் தண்ணீரும், அதை இறைப்பது அப்படின்றது தான் இந்த தர்ப்பணம் கொடுப்பதுங்க. இதை எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலையில 6 மணில இருந்து 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுக்கு இடையில வரக்கூடிய ராவு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல நேரம். இந்த 6ல இருந்து 1 மணி வரைக்கும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலையில 6 மணில இருந்து 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த 6ல இருந்து 1 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ராவு காலம் வரும் இல்லையா, அந்த ராவு காலத்தை தவிர்த்துடுங்க. யமகண்டம் வரும் இல்லையா, அந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. மீதி எல்லா நேரமும் நல்ல நேரமாக பார்க்கப்படுது இந்த தர்ப்பணம் கொடுப்பதற்கு. இந்த நாள்ல முன்னோர்களுக்கு நீர்நிலையில தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்ப சில பேரால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்றவங்க இன்னும் ஒரு நல்ல விஷயம் நீங்க செய்யலாம். அப்படி உங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அன்னதானம் செய்யலாங்க. இந்த அன்னதானத்தை நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு செய்யும் பொழுது இன்னும் சூப்பரான ஒரு பலன் கிடைக்குங்க.
அது எந்த முறையில் அந்த பரிகாரத்தை செய்துட்டு இந்த தானம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டில் பண கஷ்டம் வரக்கூடாது, கடன் சுமை இருக்கக்கூடாது, வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆசை. மகாலட்சுமியை நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வைத்துக்கொள்ள பெரிய பெரிய பூஜைகள் செய்வதை விட இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்து அதுக்கப்புறம் இதுல இருக்கக்கூடிய பணத்துல ஒரு பங்கை நீங்க தானம் செய்தாலே போதுங்க, உங்களது வருமானம் இரட்டிப்பாகும், கடன் சுமை உடனே குறையும், வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். இப்படி அற்புதமான ஒரே ஒரு பரிகாரம் இத்தனை அற்புதங்களையும் தரக்கூடிய அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை அமாவாசை தினங்கள்ல செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இப்ப நீங்க அமாவாசை தினங்கள்லயே தானமும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நீங்க முதல் நாள் செய்வது அப்படின்றத செய்து வச்சுட்டு அந்த பணத்தை நீங்க மறுநாள் தானத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்றவங்க அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்துட்டு மறுநாள் இந்த பணத்தை எடுத்து தானம் செய்வது அப்படின்றதையும் செய்திடலாம். இல்லைங்க, இந்த அமாவாசையில என்னால இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இதே பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைகள்ல செய்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால உங்களால இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப பாக்குறீங்களோ, இந்த வீடியோவை நீங்க எப்ப பாக்குறீங்களோ அப்ப வரக்கூடிய அமாவாசையில செய்யுங்க, இல்ல வெள்ளிக்கிழமைகள்ல செய்யுங்க, இதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்ப அமாவாசை தினத்திலேயே நான் அன்னதானம் செய்யணுங்க, தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை காலையிலேயே செய்துடுங்க. காலையிலேயே செய்துட்டு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு 3 மணி நேரம் இந்த பரிகாரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த தானத்தை செய்யலாம், பிரச்சனை கிடையாதுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில உப்பு வாங்குவது ரொம்பவே நல்லது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமை அன்று நம்ம ஒரு புதிதாக எப்படி உப்பு வாங்குறோமோ அதே மாதிரி அமாவாசை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதும் புதிதாக வாங்கிய உப்புல செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துல ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துட்டு அந்த காகிதத்துல 4 பக்கமும் மஞ்சள் தடவிக்கோங்க. நம்ம எப்பயுமே ஒரு பத்திரிக்கை அடிக்கிறோம் அப்படின்னா, திருமண பத்திரிக்கை அடிக்கிறோம்னா அதை சுற்றி நம்ம எப்பயுமே மஞ்சள் தடவுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வச்சிருக்கிற ஒரு வெள்ளை நிற பேப்பரில் அதில் கோடு போட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க, இல்லை கோடு போடாத பேப்பர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இன்னுமே நல்லது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து, அதாவது கோடு போட்டது அப்படி இல்லைன்னா கோடு போடாதது பேப்பர் எடுத்து 4 மூலையிலையும் மஞ்சள் தடவிக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சள் தடவி தயாராக வச்சுட்டோம். அதுக்கு நடுவில் உங்களால் எவ்வளவு நோட்டு வைக்க முடியுமோ அந்த ரூபாய் நோட்டை வைக்கலாம். எந்த நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த நோட்டை 2 அப்படின்ற எண்ணிக்கையில் வைக்கணும். அதாவது நீங்கள் 500 ரூபாய் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அது 2 500 ரூபாயாக வைக்கணும். 100 ரூபாயாக வச்சுருக்கீங்க அப்படின்னா 100 ரூபாயை 2 100 ரூபாயாக வைக்கணும். இல்லைங்க 200 ரூபாய் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த 200ம் 2 200 ரூபாயாக வைக்கணும். இது உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட என்ன நோட்டு இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நிறைய சக்தி படைத்தவர்கள், நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா 2000 ரூபாயை 2 கூட நீங்க வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த நோட்டை நம்ம அந்த பேப்பர், வெள்ளை கலர் பேப்பர்ல மஞ்சள் தடவி வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கு நடுவில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த நோட்டுக்கு மேலே 2 கிராம்பு வச்சுக்கோங்க, 2 துண்டு பட்டை வச்சுக்கோங்க, 2 ஏலக்காய், 1 வசம்பு, இதெல்லாம் நம்ம அந்த நோட்டு மேலே வச்சுட்டு அந்த நோட்டை சுருட்டிக்கோங்க. சுருட்டி அந்த பேப்பர் மேலே, அந்த வெள்ளை காகிதத்து மேலே வச்சு இப்போ அதை பொட்டலம் மாதிரி மடிக்க போகிறோம். பொட்டலம் மாதிரி மடித்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. புதன்கிழமை தான் மகாளய அமாவாசை வருது. புதன்கிழமையில புதிதாக வாங்கிய கல்லுப்பை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். புதிதாக வாங்கிய கல்லுப்பை ஒரு பீங்கான் கிண்ணத்துல கொட்டிக்கோங்க. பீங்கான் கிண்ணம் இல்லை அப்படின்னா கண்ணாடி கிண்ணம் இருந்தது அப்படின்னா அந்த கிண்ணத்துல கொட்டி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப கண்ணாடி கிண்ணத்துல நம்மளுக்கு உப்பை கொட்டி வச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரூபாய் நோட்டை நம்ம ஒரு பொட்டலமா மடிச்சு வச்சிருக்கோம். இந்த ரூபாய் நோட்டு பொட்டலத்தை நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த உப்பு கிண்ணம் இருக்கு இல்லையா, அந்த கிண்ணத்துக்கு மேல, அந்த உப்புக்கு மேல இந்த பொட்டலத்தை வைக்கணும். வச்சு இப்ப ரெடி பண்ணியாச்சு. இந்த கிண்ணத்தை பூஜை அறையில தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த கிண்ணத்தை நீங்க எங்க வேணா வைக்கலாங்க. நீங்க நிறைய பேரு நான் முஸ்லீம், நான் இந்த பரிகாரம் செய்யலாமான்னு கேக்குறீங்க. நீங்க முஸ்லீமா இருந்தீங்கன்னா கூட தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நல்ல பலன் கிடைக்குங்க. ரூபாய் நோட்டை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்யறோம். கூடவே வசம்பும் சில வசிய பொருட்களையும் வைத்திருக்கோம். இந்த பொருட்களை அனைத்தையும் நம்ம ஒன்றாக சேர்த்து எந்த வீட்டில் வைத்தாலும் பணவரவு இருக்கும். இப்போ நீங்கள் பூஜை செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில வைத்து இதை வழிபாடு செய்யலாம். இல்லை பூஜை அறையில அதை ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நீங்கள் முஸ்லீமாக இருக்கீங்க, எங்கள் வீட்டில் பூஜை அறையெல்லாம் இல்லை அப்படின்றவங்க இதை வரவேற்பறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட வீட்டு ஹால், அங்கே வைக்கலாம். இல்லை கிச்சனில் வைக்கலாம். உங்களுக்கு எங்கே சௌகரியமாக இருக்கிறதோ அங்கே வைக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் எந்த இடத்துல வச்சாலும் ஓகே தான். வச்சுட்டு இப்போ நீங்கள் மகாலட்சுமியை கும்பிட்டு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. இப்போ முஸ்லீமாக இருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைகள்லாம் இருக்கோ அதை அந்த கிண்ணத்தை கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டதுன்றதோட உங்களோட தேவைகள், உங்களோட ஆசைகள் என்னவோ அதை மனதில் நினைத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாயார சொல்லலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பூஜை செய்கிறவங்க அப்படின்றவங்க மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
இந்த மாதிரி வேண்டிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கிட்ட இந்த கிண்ணத்தை வச்சிருங்க. வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் இந்த கிண்ணத்தை வச்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் இதை அமாவாசை அன்று செய்கிறீங்க, தானத்தை மறுநாள் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அமாவாசை முழுவதும் அந்த கிண்ணம் நீங்கள் எந்த இடத்துல வச்சிங்களோ அது அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் அந்த தானத்தை செய்யலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தானத்தை செய்யலாம். இப்போ நீங்கள் அமாவாசை அன்று தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் முதல் நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை செய்து கூட இதை மறுநாள் இந்த ரூபாய் நோட்டை தானம் செய்யலாம். ரூபாய் நோட்டையும் ரூபாய் நோட்டாக தானம் செய்யாமல் நான் சொல்லக்கூடிய முறையில் தானம் செய்யணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த நாளெல்லாம் விட்டுட்டீங்க, வெள்ளிக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை முழுவதும் அந்த கிண்ணம் அந்த இடத்துலயே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த தானத்தை செய்யுங்க. இப்போ மறுநாள் அந்த நோட்டு அப்படியே இருக்கு இல்லையா, அது அப்படியே இருக்கட்டும்ங்க. அமாவாசை அன்றே நீங்கள் செய்கிறீங்கன்னா கூட ஒரு 3 மணி நேரம் அந்த பரிகாரம் நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருக்கட்டும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மடித்து வச்சிருக்கோம் பொட்டலத்தில் இருந்து ஒரு நோட்டை மட்டும் உங்கள் பீரோவில் எடுத்து வச்சிருங்க. 2 நோட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 2 நோட்டில் ஒரு நோட்டை பீரோவில் வச்சுடுங்க. மற்றொரு நோட்டு இருக்கும். ஒரு நோட்டை எடுத்துட்டோம்னா மீதம் ஒரு நோட்டு இருக்கும் இல்லையா, அந்த நோட்டை நீங்கள் தர்ம காரியங்களுக்கு செலவு செய்யணும். அதாவது 100 ரூபாய் வச்சுருக்கீங்க, 2 100 ரூபாய் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ரூபாயை நீங்கள் பீரோவில் வச்சுருங்க, இன்னொரு 100 ரூபாயை தானத்திற்காக செலவு பண்ணணும். ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அப்படின்றத செய்யணுங்க. இப்படி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நீங்க வருகின்ற மகாளய அமாவாசை மட்டும் செய்யாம ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யும் பொழுது இன்னும் உங்களோட முன்னேற்றம் அதிகரித்து கொண்டே போகுங்க. உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதனால பண தடைகள் நீங்குங்க. இப்போ வார வாரம் செய்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே. இப்போ வெள்ளிக்கிழமையில செய்கிறவங்க வார வாரம் செய்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. இல்லை மாதத்திற்கு ஒரு முறை நான் செய்கிறேன் அப்படின்றவங்க பௌர்ணமியில செய்யலாம், அமாவாசை தினங்களில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமையை செலக்ட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நீங்கள் அந்த ரூபாய் நோட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, அதில் ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒருவருக்காவது சாப்பாடை வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்கங்க. இந்த மாதிரி தானங்களை செய்யும் பொழுது கட்டாயம் உங்க வம்சத்துக்கே நல்ல வழி கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயார் ஆயுசுக்கும் உங்க வீட்டை விட்டு வெளியே செல்லவே மாட்டாங்கங்க. இப்படி ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்கங்க. அதுல நானும் ஒன்றுங்க. அதனால தான் இந்த அற்புதமான பரிகாரத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். யாரெல்லாம் வருகின்ற மகாலய அமாவாசையில இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.